Hi shisat views எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு என்ன வீடியோனா ஒரு Prank video பண்ண போகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியே போயிட்டு இப்போ தான் உள்ளே வர மாதிரி. ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ எடுப்போம். நம்ம டெய்லியும் ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்காக அவங்கள ரெடியாக இருக்க சொன்னால் அவங்கள நான் ரெடி ஆகிட்டேன் வாங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. ஆஹ் நான் வெளியிலேருந்து நான் உள்ளே வர மாதிரி, ஆக்சுவலாக நான் காரில் வெளியே போயிருக்கேன். ஸோ கார்லேருந்து நான் இப்போது வீட்டுக்கு வர மாதிரி ஒரு சொல்லியிருக்கேன். இப்போ என்ன பிளான்னா, என்ன Prank பண்ணலான்னா, நான் கார் எடுத்துகிட்டு போனேன், வெளியே ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயமுறுத்த போகிறேன். அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. அவங்க கண்டிப்பாக நம்பிடுவாங்க தான் நினைக்கிறேன். நடுவில் கண்டுபிடிச்சாலும் ஆச்சரியப்படுறது இல்லை. நம்ம ஒரு சின்ன ஒரு ட்ரை தானே, எவ்வளோ ஃபன் இருக்குது, அவங்க என்ன மாதிரிலாம் ரியாக்ஷன் பண்ணால் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி shisat வியூக்கு ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து பார்க்குறீங்கன்னா shisat வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேங்களா? நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைபர் தான் நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். சரி, அதுக்குள்ளே வாங்க நம்ம போய் Prank பண்ணுவோம்.
என்ன
சுவா கொஞ்சம் தண்ணி இருக்கா? சரி சரி விடு விடு விடு, பரவாயில்ல விடு.
என்ன
இல்லை சொல்றேன் சிவா, நான் கார் எடுத்துன்னு போனேன்ல,
பெட்ரோல் போட போனேன்.
பெட்ரோல் போட தான் சிவா போனேன். நான் இங்கே தான் சிவா போனேன், பக்கத்துல தான் நம்ம எப்பவும் பெட்ரோல் போடுவோம்ல, அங்கே தான் போனேன். நீ என்னன்னு தெரியல, நேரமே சரியில்லை சிவா. கார் எடுத்துன்னு கரெக்டாக போனேன். ஓகேவா? நான் எப்படி கார், ஏய் கார் என்ன கார் பத்தி பேச, நான் முதல்ல சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளு.
யாரு யாருக்கு ஏதாச்சா?
நான் கார் எடுத்துன்னு பெட்ரோல் போட போனேன் கரெக்டா. நான் எப்படி ஓட்டுவேன்னு தெரியல. நான் எப்பயுமே எவ்வளவு லாங்னா கரெக்டா ஓட்டுவேன். நீயும் வந்து பாத்திருக்க நான் எத்தனை வாட்டி எங்க போறேன்னு. உண்மையிலேயே ஒரு ஆக்சிடென்ட் தான் நடந்துச்சு.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
காருக்கெல்லாம் அவ்வளவு பெருசு டேமேஜ் இல்லை, ஆனா அதை விட பெரிய ஒரு பிரச்சனை நடந்துச்சு சிவா.
என்னாச்சு?
கார் எடுத்துட்டு போனா தெரியல, ஒரு கொஞ்சம் இருட்டா வேற இருந்ததா, ஒரு பெரியவர், பெரியவர்னு சொல்ல முடியாது, ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது வயசு இருக்கும், மிடில் ஏஜ் தான். அவர் என்னன்னு தெரியல, அவர் பார்க்கணும், அவர் பாட்டு குறுக்க வந்துட்டாரு. நானும் எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண சிவா.
இடிச்சிட்டியா?
இல்ல நான் சொல்றது கேளு, ஏதோ நான் வந்து கண்ட்ரோல் பண்ண, இடிக்கணும்னு இடிக்கவே இல்லை, இடிச்சுட்டேன் சிவா. அதாவது ஓ எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
எப்படி அப்படியே விட்டு வந்துட்டியா?
ஏய் நான் பார்த்தேன் மிரர் கேமரால பார்த்து, மிரர்ல பார்த்தேன், ஒரு மாதிரி ரத்தமா இருந்தது. நான் நின்னு, ஏய் நின்னா அவ்வளவு கூட்டம் கூடி சம்மடி வச்சிருவாங்க என்ன, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனோம்.
ஏய், இறங்கி பார்க்க வேண்டியதானே என்னன்ட்டு. ஏய், அதுக்குன்னு அப்புறம் விட்டு வந்துருவியா?
அதுக்குன்னு இருந்து எல்லாருக்கிட்டும் பேச்சு வாங்கினா அடி வாங்கிட்டு இருக்க சொல்றியா?
ஏய் லூசு, ஒரு ஆளு இடிச்சிருக்கா அப்படியே விட்டு வந்துட்டாங்கிற.
நான் என்ன பண்ண, எனக்கு பதட்டம் என்ன பண்ணே தெரியல சிவா. இப்ப என்ன பண்றது?
என்ன வாங்கலாம் வா.
ஏய் வா, என்னன்னு பாப்போம்.
ஏய் வேணாம் வேணாம் சிவா, எனக்கு தெரிஞ்சு ஏய் சத்தியமா அவரு சிவா எனக்கு என்ன தெரியுமா தோணுது, நான் எக்ஸைடில் அவர் உயிரோட இருப்பானா கூட தெரியல சிவா.
ஏய், ஒரு உயிர்டா, யாருன்னே தெரியல, இடிச்சு நீ பாட்டுக்கு வந்துட்டேன்ற. அவ்வளோலாம் ஃபாஸ்டா ஓட்டி இருக்க மாட்டேன், ஒன்னும் இருக்காதுவா.
இல்ல சிவா எனக்கு தெரியும் சிவா, எனக்கு பயமா இருக்கு சிவா.
ஏய் ஒன்னும் இருக்காதுவா, லூசு.
ஏய் யாருன்னா நம்பருக்கு நோட் பண்ணிட்டு வர போறாங்க சிவா, நம்ம போவேணாம், போனா மாட்டிப்போம், சத்தியமா சொல்றேன், சத்தியமா.
ஏய் நீ வந்து ரொம்ப சந்துல வந்தனா ரொம்ப ஃபாஸ்டெல்லாம் ஓட்டி இருக்க மாட்டவா, போய் பாக்கலாம் வா.
ஓ நீ சொல்றத கேள, நீ சொல்ற கேட்க மாட்டியா? ஏய் கம்முடா, சொல்றத கேளு சிவா, போ தேவையில்ல, வேணாம்.
விளையாடாத, யாருன்னே தெரியல, இடிச்சுட்டு வந்துட்டேன்.
ஐயோ யாரா வேணா இருக்கட்டும், இப்போ போனேன்னு வச்சுக்கோ போலீஸ் ஸ்டேஷனு காரை சீஸ் பண்ணி எல்லாம் உள்ள வச்சிருவாங்க, அப்புறம் நம்மளால முடிய முடியாது சிவா, வேணாம் விட்டுரு.
ஏய் அதுக்குன்னு ஒரு உயிர் என்னன்னாலும் பாத்துக்கலாம் வா.
இல்ல சிவா பயமா இருக்கு சிவா, சிவா சிவா வேணாம் சிவா, வேணாம் சிவா, நீ வேணாம், ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் வேணாம் சிவா வேணாம்.
ஏய் வா சத்யா, ஏய் வாடா, யாருன்னே தெரியலங்கிற பாவம் இல்ல, அந்த பாவம்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு தான் போவோம்.
ஓ பாவம் எனக்கு தெரியும், அவரு செம்ம ரத்தம் வந்துச்சு, மண்டையில கண்டிப்பா அடி தூக்கி அச்சல அப்படி பிறந்து போய் ஊன்ட்டார் சிவா.
வா எழுந்துரும். ஏய் எழுந்துடுறா. ஏய் என்ன நீ அவ்வளவு ஃபாஸ்டா ரோட்ல ஓட்டு வர?
நான் கரெக்ட், நான் எப்படி ஓட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டில தானே ஓட்டம், சண்டைனா காலியா தான் இருக்கு சிவா.
சந்துக்குள்ள நீ எவ்வளவு ஃபாஸ்டா ஓட்டுவ?
அவர் அவர் பண்ண சடனா வந்துட்டு நான் என்ன பண்ண சொல்றேன் சொல்லு.
ஏய் பாத்துட்டு வந்துடலாம் வாடா. என்ன நீ வர வேணாம், நானாவது போய் பாத்துட்டு வரேன், என்னன்னு சொல்லு.
ஏய் வேணாம் வேணா சொல்றதை கீழே நம்ம மாட்டிப்போம். எனக்கே இப்ப என்ன ஆச்சு, அவனா நம்பர் நோட் பண்ணி நம்ம வர போறானா, எனக்கு பயமா இருக்குது சிவா.
நீ போகாத, நான் பாத்துட்டு வரேன்.
வேற கேமராலாம் வேற இருந்தது
ஒண்ணும் பண்ண மாட்டாங்கயா. நீ தெரியாம பண்ணனா வந்தனா தெரியாம பண்ணா நீ பாட்டுக்கு இறங்கணும். இறங்கி என்ன ஆச்சுன்னு ஒரு கர்டசிக்காக பாக்குறது கிடையாது, அப்படியே விட்டு வரல நீ.
சிவா, என்னால முடியல சிவா, எனக்கு பயமா இருக்கு சிவா. இப்போ போலீஸ் வரணும், போலீஸ் வரணும்.
ஒண்ணும் ஆகாது, பாத்துக்கலாம் வா.
இல்ல சிவா எனக்கு பயமா இருக்கு சிவா. அம்மா இல்ல சிவா வேணாம் சிவா, ஏய் வேணாம் நான் வரல, என்னால இன்னும் பிரச்சனை முடியாது.
என்னன்னு பாப்போம். ஏய் அப்படியே உள்ள நிக்கிறது
இல்ல சிவா அந்த ஆள் செத்துட்டு இருப்பான் சிவா, எனக்கு சுத்தமா இல்ல சொல்லிட்டு செத்துட்டு இருப்பான் அவன், வேலையே ஆகாது.
அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது, வா பாத்துக்கலாம்.
ப்ளீஸ் விட்டுரு விட்டுரு
ஏய், அப்படிலாம் விட முடியாதுடா, யாரையும் இடிச்சிட்டு வந்துட்டேன் வேற சொல்ற, வா என்னன்னு பாப்போம்.
சிவா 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 வேணாம், நான் வரமாட்டேன்.
ஒண்ணும் ஆகாது வா.
ஐயோ நான் வரல, நீ வேணா போ, போய்க்கோ போய்க்கோ, என்னால முடியாது சிவா.
நான் என்னன்னு போய் பாத்துட்டு வரட்டா என்ன ஆச்சுன்ட்டு.
ஐயோப்பா எனக்கு பயங்கரமா காண்டா இருக்கு.
நான் எங்க போய் பாத்துட்டு வரேன்.
ஐயோ சிவா சிவா போகாது சிவா, ப்ளீஸ் போகாத போகாது போகாத ப்ளீஸ். வேணாம் வேணாம் விட்டுரு, இதோட வேணாம் விட்டுரு, பாத்துக்கலாம்.
ஒண்ணும் ஆகாது பாத்துக்கலாம், நான் பாத்துட்டு வரேன்.
என்ன பார்க்க போற நீ?
ஒண்ணும் ஆகாது, நான் பாத்துட்டு வரேன் என்னன்னு.
என்ன காசு கட்டுவியா?
என்ன அதுக்கு ஒண்ணு அதுக்குன்ட்டு ஒரு நீ நீ ஏன் போகலன்னா யாராவது வந்து தேடி வந்தாங்கன்னா என்ன பண்ணுவ?
போலீஸ் ஸ்டேஷன் அழிஞ்சு நிற்பியா? அதெல்லாம் வேலையாகாது, கிளம்பு. என்ன பண்ணுவானா? அதுதான் சிவா எனக்கும் பயமா இருக்குது. ஏதாவது பண்ணி சிவா. உங்க அப்பா அம்மா கால் அடிக்கிறியா?
ஏதா அவங்க வந்து அப்பா அம்மா ஃபோன் பண்ணி என்ன சொல்ல சொல்ற?
வர சொல்லு சிவா, நான் போய் பார்க்கணும்.
பாவம் இல்ல.
நீங்க போய் பாருங்க, எனக்கு பயமா இருக்குது.
நான் போய் பாத்துட்டு வரேன் என்னன்ட்டு.
நீ மட்டும் தனியா போகாத, எதனா பிரச்சனை ஆகும். அது வேற கார் வேற திரும்பி.
ஆண்டி இருக்காங்க, நான் ஆண்டியை கூப்பிட்டு போறேன்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், பயமா இருக்குது.
ஆண்டி கிட்ட சொன்னியா?
அதெல்லாம் வேணாம், வேலைக்கு ஆகாது, வேணாம் சிவா.
சொன்னியா ஆண்டி கிட்ட? அப்படியே வந்துட்டியா உள்ள?
சிவா வேணாம் விட்டுரு, வேணாம் போகாத. என்ன சிரிக்கிற?
நிஜமா சொல்றியா பொய் சொல்றியா?
எனக்கு உன்னை பார்த்தா சிரிப்பா வருது.
Prank பண்றியா?
இல்ல சிவா நான் பிராங்க்லாம் பண்ணவே இல்லை, உண்மையா தான் சொல்றேன்.
ஏன் இழுத்து வந்து சிரிக்கிறேன்ற?
சிரிச்சிட்டு
இல்ல
மைக்குதான் மாத்தி வச்சிருக்கியா மைக்க?
தெரிஞ்சிச்சா? இல்ல இல்ல Prank உண்மையாதான்.
டேய், அப்புறம் எதுக்கு
போற வரல ஒரு சொறி பூச்ச நாய் இருந்தா அடிச்சு விட்டு
அப்புறம் எதுக்கு மைக்க மாட்டிருக்க?
ஒரு சின்ன Prank. அங்க பாரு, உனக்கு தெரியாம கேமரா எப்படி தெரிஞ்சுதா உனக்கு கேமரா இருக்குது? சரி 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 okay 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 okay. சும்மா ஒரு சின்ன ஒரு பண்ணு. உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தா சிரிச்சுட்டு உக்காந்துன்னு இருக்க, அப்படியே அழுது போராடுவேன்னு பார்த்தேன்.
நான் அந்த அளவுக்கு ஏதோ ஆயிருக்காதுன்னு ஒரு நம்பிக்கைதான்.
ஆனா உனக்கு இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி எல்லாம் பண்ணது இல்லை. உனக்கே ஒரு சர்ப்ரைஸா இருந்தது இல்ல? நிஜமா நினைச்சிட்டியா இல்ல சும்மா தான் நினைச்சேன்?
இல்ல, இடிச்சிரு இடிச்சிட்டு அப்படின்னா நீ சந்துக்குள்ள கொஞ்சம் ஃபாஸ்டா வருவல. நானே நிறைய தடவை ஃபாஸ்டா போகாதுன்னு சொல்லியிருக்கேன்.
எப்பவுமே நம்ம டிரைவிங் கிங்காட்டு தான் இருக்கோம், நம்ம யாரையும் இடிக்க மாட்டோம், கவலைப்படாத. ஓகே, நம்ம வியூவர்ஸ் சொல்லு காய்ஸ்.
நான் கொஞ்சம் லைட்டா ஏமாந்துட்டேன். அப்புறம் நான் இது பண்ணிட்டேன், நீ ஏதோ பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச சிரிச்சோட என்ன நான் சிரிக்கிறியே அப்படின்ட்டு தான் உன்னோட சட்டையில பார்த்தேன். இது மயக்கம் மாட்டேன்.
இப்ப ஏமாந்துட்டேன், ஓகேவா?
ஏமாறலாம் இல்ல, ஏமாறலாம் இல்ல,
தொப்பி. Okay guys, success, prank success. அவங்க ஏமாந்துட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு நீ ஏமாந்துட்ட, உனக்கு தொப்பி தான்.
ஏமாறல, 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 ஏமாறல.
ஓகேயா? நெக்ஸ்ட் வீடியோல நம்ம சூப்பரான பிராங்கோ இல்ல வேற எதனா வீடியோல பார்ப்போம். ஓகே காய்ஸ், shisat view மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க, லைக்கும் போட்டுக்கோங்க. அடிக்காத, ரொம்ப அடிக்காத. Okay guys, bye.